வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் விவசாயியும் விவசாயமும். தக்காளி, வெங்காயம், பருப்பு, பால் விலையேறிவிட்டது, விலையேறிவிட்டது, இவைகள்தான் அனைத்து வகையான மக்களின் தினசரி குமுறல்களாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. நான் தெரியாமல் கேட்கிறேன், என் மகனை இன்ஜினியர் ஆக்குவேன், டாக்டர் ஆக்குவேன், கலெக்டர் ஆக்குவேன், வக்கீல் ஆக்குவேன் என்று சபதம் மேற்கொள்ளும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை விவசாயி ஆக்குவேன் என்று இன்னும் கூறுவதில்லை. ஏன்? கொல்கேட் விலையேறலாம், ஹமன் சோப் விலையேறலாம், பெப்சி விலையேறலாம், சினிமா டிக்கெட் விலையேறலாம், KFC விலையேறலாம், சிக்கன் பிரியாணி விலையேறலாம், கோல்டு விலையேறலாம், டயமண்ட் விலையேறலாம், உயிரை கொல்லக்கூடிய சாராயம் மற்றும் சிகரெட் விலையேறலாம். ஆனால் இது நாள் வரை இந்த விலையேற்றங்களை கண்டித்து நம்மில் எத்தனை பேர் இதற்காக கேள்வியை கேட்டுள்ளோம்? விவசாயம் செய்யும் எளியவர்களை கேள்வியால் துளைக்கும் நாம் இதர நிறுவனங்களின் பொருட்கள் வெளியேறினால் மட்டும் அமைதியாக இருப்பது ஏன்? சில காய்கறி கடைகளில் விலையினை குறைத்து கேட்டு மல்லுக்கட்டும் நாம் ஷொப்பிங் மால்களிலும் பெரு வணிக வளாகங்களிலும் எவ்வளவு விலை கூடியிருந்தாலும் பகட்டால் வாய்மூடி மௌனியாக இருந்து பொருட்களை வாங்கி குவிப்பது ஏன்? 6 மாதம் ஒரு வருடம் தண்ணீர் இல்லாமல் எத்தனையோ செலவு செய்து வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு அறுவடை செய்து கொஞ்சம் கூட லாபம் இல்லாமல் ஒரு பொருளை விவசாயி விற்க மட்டும் என்ன விதிவிலக்கா? விவசாயி என்ன ரிமோட் கண்ட்ரோலில் அரிசியையும் பருப்பையும் உருவாக்குறானா? இல்லை. ஜாவா C+ program மூலமாக உட்கார்ந்த இடத்தில் கோடு எழுதி அரிசியையும் காய்கறிகளையும் பருப்பையும் உருவாக்கி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்களா? கால்வயிறு கஞ்சி குடித்துவிட்டு ஒவ்வொரு விவசாயியும் விவசாயம் செய்வதால் தான் நாம் 3 வேளையும் சோறு சாப்பிடுகிறோம் என்பதை நாம் மறந்துவிட்டோம். நாம் தீச்சட்டி அடித்து வேண்டினாலும் சாமி சோறு போடாது. விவசாயி மண்வெட்டி எடுத்தால் மட்டுமே நம் பசியை போக்க முடியும் என்பதை நாம் மறந்துவிட்டோம். தான் உழைத்த பணத்தை வங்கியில் போடாமல் நாம் சாப்பிட வேண்டும் என்று நம் உணவுக்காக மண்ணில் போடுகிறவன் தான் விவசாயி என்பதை நாம் மறந்துவிட்டோம். பிற இடங்களில் தொழிலே தெய்வம் என்பார்கள். ஆனால் தெய்வமே ஒரு தொழில் செய்தால் அது விவசாயம் என்பதை நாம் மறந்துவிட்டோம். பணம் சம்பாதிக்க 1000 தொழில் இந்த பூமியில் இருந்தாலும் உணவை சம்பாதிக்க விவசாயம் மட்டும்தான் இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிட்டோம். படைப்பவன் மட்டுமே கடவுள் அல்ல, மற்றவர்களின் பசிக்காக பயிரிடுபவனும் கடவுள்தான் என்பதை நாம் மறந்துவிட்டோம். பழைய கஞ்சியை உண்டு பிரியாணி அரிசியை அறுவடை செய்கிறான் விவசாயி. இதுவரை விளம்பரத்தில் ஈடுபடாத ஒரே தொழில் விவசாயம். ஏனென்றால் விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயிகளுக்கு உயிர் என்பதை நாம் மறந்துவிட்டோம். தகுதி பார்க்கும் மக்களே, விவசாயிகளின் கால்பட்ட அரிசியைத்தான் கழுவி நாம் உண்ணுகின்றோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். படித்தால்தான் வேலை, கை நிறைய சம்பளம் என்று சொல்லித்தரும் சமூகம் விதைத்தால்தான் சோறு என்று சொல்லித்தர மறந்துவிட்டது. அதனால்தான் விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. பல நூறு கோடி வாடிக்கையாளர்கள் இருந்தும் நஷ்டத்தில் இயங்கும் ஒரே நிறுவனம் விவசாயம் மட்டும்தான் என்பதை நினைவில் நிறுத்தி விவசாயியையும் விவசாயத்தையும் நாம் வாழ்வதற்காவது வாழ விடுவோம். நன்றி, வணக்கம்.